ஹாய், பிரைஸ் லார்ட். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க கர்த்தருடைய கிருபையினால. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா, சமாதானமா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக ஜெபிங்க, ஊழியத்திற்காக ஜெபிங்க, ஊழியத்திற்காக தாங்கிக் கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நான் உங்களோடு கூட கர்த்தரோட வார்த்தையை உங்களுக்கு நான் போஜனமாக நான் கொடுப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது. அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதை எல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற என் அன்பின் சகோதர சகோதரிகளை, இன்றைக்கான கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, உன் இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரா? ஹல்லேலூயா. பாருங்க, இங்க நாத்தான் வந்து தாவீதை நோக்கி சொல்றாங்க, உன் இருதயத்துல என்னென்ன காரியங்களா இருக்கிறதோ அதெல்லாம் நீ செய்ப்பா, நீ எதுக்கும் பயப்படாத, உன் கூட யார் இருக்கிறாங்களா? கர்த்தர் இருக்கிறாங்க அப்படின்னு. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு இருதயங்களும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும், ஒருவேளை நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, நான் இப்படி இது செய்யணுமே, இந்த காரியம் எப்படி நடக்கும்னு தெரியலையே, என் குடும்பத்தை நான் எப்படி நடத்த போகிறேன்னு தெரியலையே, என்னோட எதிர்கால வாழ்க்கை என்ன எப்படி இருக்கும்னு தெரியலையே, அல்லது இந்த வேலைக்கு போகணும், இந்த இடத்துல எனக்கான வேலை கிடைக்குமா, ஊதியம் கிடைக்குமா, அல்லது இந்த பிசினஸ் நான் எப்படி ஸ்டார்ட் பண்றது, இப்படி சில காரியங்களால யோசித்து கொண்டு இருப்பீங்கல்ல. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீங்க அதை செய்யுங்க. உங்க இருதயத்துல என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் செய்யுங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், நான் உங்க கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாங்க. தாவீதுக்கு வாக்கு கொடுத்த அதே தேவன், தாவீது கிட்ட பேசின அதே தேவன், அந்த வார்த்தையானது இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில கூட நிச்சயமாக நிலைக்கும், நிச்சயமாக நடக்கும். நீங்க விசுவாசிங்க. 1 நாளாகமத்துல 17ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம்லாம் இவ்விதமா சொல்லுகிறது, உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விதமாய் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை ஆண்டவர் நிச்சயம் என்ன பண்ண போறாங்க, கட்ட வைக்க போறாங்க, ஆண்டவர் கட்டி தர போறாங்க, அதற்கான தேவைகளை சந்திக்க போகிறாங்க. ஒருவேளை நீங்க சபையை கட்டணும்னு நினைக்கிறீங்களா? சபைக்கான காரியங்கள் அப்படியே ஸ்டாப் ஆகி இருக்கா? அந்த காரியங்களும் கர்த்தர் என்ன பண்ண போறாங்க, நடத்தி தர போறாங்க. அல்லது உங்களுக்கு தங்குகிறதுக்கு கூட ஒரு சரியான வீடு இல்லை என்று கவலைப்படுகிறீங்களா? நிச்சயமாகவே கர்த்தர் என்ன பண்ண போறாங்க, ஒரு புதிய வீட்டை கொடுக்க போறாங்க. அல்லது வீடு கட்டியும் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்றீங்களா? ஆத்துமால நிம்மதி இல்லைன்றீங்களா? நிச்சயமா இதெல்லாம் ஆண்டவர் சரி கட்டுவாங்க. நிச்சயமாக ஆண்டவர் இதெல்லாம் உங்களுக்கான தேவைகளை சந்தித்து உங்களுக்கு சமாதானத்தோடு கூட நித்திய மகிழ்ச்சியோடு கூட என்ன பண்ண போறாங்கன்னா இந்த கடைசி நாட்களில் உங்களை வழி நடத்த போகிறாங்க. அப்படியும் லாஸ்டா ஒரு வசனம் சொல்லுது, 1 நாளாகமத்துல அதே 17ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம் விதமா சொல்லுகிறது, அவனை என் ஆலயத்திலும் என் ராஜ்யத்திலும் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன், அவனுடைய ராஜஸ்தானம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல்லு என்றார்.
பாருங்க, நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதுக்கு சொன்ன அத்தனை வார்த்தைகளும், வாசித்த இந்த அத்தனை வாக்குத்தத்த வசனங்களும் உங்களோட வாழ்க்கை கூட ஆண்டவர் என்ன பண்ண போறாரா, ஆலயத்திலேயோ ராஜ்யத்திலேயோ இந்த பிரபஞ்சத்திலேயோ ஆண்டவர் என்ன பண்ண போறாங்கன்னா, உங்களை ஜீவனோடு கூட, சுகத்தோடு கூட, பலனோடு கூட ஆண்டவர் என்ன பண்ண போறாங்கன்னா நிலைக்க பண்ண போகிறார். ஒருவேளை சரீர பிரகாரமான வியாதி இருக்கிறதா, அதெல்லாம் மாற்றி நிலைக்க பண்ண போகிறார். ஒருவேளை கடன் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு இருக்கிறீங்களா, அந்த கடன்கள் எல்லாம் மாற்றி உங்களை நிலைக்க பண்ண போகிறார். என்ன காரியங்கள் தேவைகள் இருக்கிறதோ, உங்க இருதயத்தில் என்ன யோசனைகள் இருக்கிறதோ அதெல்லாம் செய்யுங்க. தேவன் உங்க கூட இருக்க போகிறார். நிச்சயமாகவே இப்படிப்பட்ட வாக்குத்தத்த வசனத்தை நீங்க பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. இதற்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா தாவீதோட வாழ்க்கையை நிறைவேற்றின அதே வாக்குத்தத்த வசனங்கள் உங்களோட வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஜெபம் செய்வோம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட முடியாது ஆண்டவரே. இந்த பூமியில நிலைக்க பண்ண முடியாது ஆண்டவரே, தேவைகளை சந்திக்க பண்ண முடியாது ஆண்டவரே. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி ஆண்டவரே, இவர்களுடைய தலையை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, எண்ணெயில் அபிஷேகம் பண்ணி இவங்க பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு இடங்குள்ளாகவும் ஆண்டவர் பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நாத்தானை எப்படி தாவீதுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் தீர்க்க தரிசனமா சொன்னாங்களோ ஆண்டவரே, நீ எப்படி அவங்க கூட இருக்கிறத நீங்க வாக்கு கொடுத்தீங்களோ அது போல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்கும் குடும்பங்களுக்கும் நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் கூடவே இருந்து வழிநடத்த முடியாய் ஆண்டவரே. ஒருவேளை வீடு இல்லாம தவிக்கிறார்களா, வீடை கட்டி தர முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே அப்பா. ஓ, வீடு கட்டியும் சமாதானம் இல்லை ஆண்டவர், நிம்மதி இல்லைன்னு தவிக்கிறாங்களா, அவங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே, நித்திய சமாதானம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு ரத்த ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you everyone. Thank you so much.